Hi friends, welcome to Jerry Collection. இன்றைக்கி ஜெரி கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் டாப்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள். வாங்க கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என் கையில் இருக்கிறது நல்ல ஒரு பாப்கார்ன் ஃபேப்ரிக். ஓகேங்களா? செம்மையான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷனே பாருங்களேன், செம்மையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. Full and full embroidery work செம்மையாக இருக்குது. நெக் டிசைன் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு 3/4 ஸ்லீவோடு வந்துடும். ஓகேங்களா? ஸ்லீவில் இந்த மாதிரி லைட்டாக ஃபோல்டு பண்ண மாதிரி இருக்கும். Side open top. நான் ஹைட்டு செஸ்ட் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சைஸ் இஷ்யூ அப்படின்னா நம்ம வந்துட்டு ரிட்டர்ன் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரி ஏதாவது டேமேஜ் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஓப்பனிங் வீடியோ எடுத்திருந்தா தான் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். ஓகேங்களா? வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இது என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னா 21 இருக்குது. அப்போ வந்துட்டு நீங்கள் எக்ஸல் வரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். S, M, L, XL 4 sizes இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக பிடிச்சா போதும். ஏன்னா இது ஜஸ்ட் 150 மட்டும்தான். ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு ரெகுலர் வியர், ஆஃபீஸ் வியர்க்கெல்லாம் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சைஸ் பெருசாக இருக்கே அப்படின்னு நினைக்காம யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து லைட்டாக பிடிச்சிங்கன்னா போதும். மற்ற அதை விட சின்ன சைஸ் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். 39.5 இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு ரெகுலர் வியருக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸு, செம்மையான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்கன்னு. சூப்பரான ஒரு ஒர்க்கு, செம்மையாக இருக்குங்க. ஜஸ்ட் 150 மட்டும்தான். வெறும் 150 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 150 மட்டும்தாங்க. நீங்கள் வந்துட்டு சிங்கிள் பீஸ் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு 30 ருபீஸ் வரும் ஷிப்பிங் சார்ஜஸ். அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா 50 ரூபாய் வரும். ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன். இன்றைக்கி வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்குது. ஏன்னா இதுலலாம் ஒன்றுமே கிடைக்காது. ஜஸ்ட் 150 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒயிட் கலரில் பேண்ட் ஷால் வியர் பண்ணீங்க அப்படின்னா இந்த லுக்கு வந்து செம்மையான ஒரு லுக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட் 150க்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதில் கலர் பாருங்கள். மொத்தம் இதில் வந்து 3 கலர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 3 கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு கலர், சூப்பராக இருக்குங்க. ஓப்பன் பண்ணிடலாம், ஏன்னா பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. மைல்டான கலர் எனக்கு போதும் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி அழகாக இருக்கும். ஜஸ்ட் 150 மட்டும்தான். வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு மினுங்குது. சூப்பரான கலெக்ஷன், ஜஸ்ட் 150 மட்டும்தான். ஓகேங்களா? இதில் இன்னொரு கலர் அவைலபிளாக இருக்குது.
இந்த கலர். இதில் வந்துட்டு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது Black colour. இதில் உங்களுக்கு அதிலே ஹிப் பெல்ட் அட்டாச்சாக இருக்கும். ஆல்ரெடி இதில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சூப்பராக இருந்தது, செம்மையான கலெக்ஷன். இதோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? செம்மையாக இருக்குங்க. நல்லா பாப்கார்ன்லேயே நல்லா ஹெவியாக இருக்குது. இது வந்துட்டு என் சைஸ் இருக்கிறவங்க வரையும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எவ்வளோ மெஷர்மெண்ட்டுனா 23 இருக்குது. செஸ்ட்டு வந்துட்டு 23 இருக்குது. ஓகேங்களா? ஹைட் நான் சொல்லிடுறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க பார்த்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா இதுலேயுமே ஹைட்டு செஸ்ட்டு சொல்லிகிட்டு இருக்கேங்க. 41.5 இருக்குது. 41.5க்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. செம்மையான கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு பிளாக் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க்கு, செம்ம எம்ப்ராய்டரி ஒர்க்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபினிஷிங் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஸ்லீவ் வந்துட்டு உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் வரும். சைடு ஓப்பன் டாப் தான். ஓகேங்களா? நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன் ஸ்லீவை. செம்மையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 150க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத விலை ஜஸ்ட் 150க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Jerry Collections உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பரான கலெக்ஷனுங்க. ஜஸ்ட் 150 மட்டும்தான். வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. யூனிக்கான மாடலுங்க, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதில் வந்துட்டு என்னென்ன கலர் அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஓகேங்களா? அழகான ஒரு ப்ளூ கலர். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அழகான ஒரு ப்ளூ கலர், செம்மையாக இருக்குங்க ப்ளூ கலர். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கலர், லைட் பிஸ்கெட் கலர் மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் வந்து இந்த கலர். அதுக்கப்புறம் இந்த colour wine colour. 4 colours அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த கலர். ஓகேங்களா? சேம் எது வீடியோவில் தெரியுதோ அதே கலர் தாங்க. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பாயில் பிரிண்ட். நான் சொன்னேன் இல்லையா, நேற்றே சொன்னேன் இல்லையா, பாயில் பிரிண்ட்டில் நிறையா ட்ரெஸ்ஸஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா ஃபாஸ்ட் மூவிங் கொடுத்த ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு இது, சூப்பராக இருக்குது. ரேயானில் வந்திருக்கு பாயில் பிரிண்ட். இது போகாது. ஹெவி ரேயானில் பாயில் பிரிண்ட், செம்மையான ஒரு கலெக்ஷன். 3/4 ஸ்லீவு, சைடு ஓப்பன் டாப்போடு வருது. இதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 மட்டும்தான். வெறும் 180 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா?
நான் லைவ் வர முடியல என்னால், ஓகேங்களா? நான் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். 2 to 3 days தான், அதுக்கப்புறம் லைவில் பார்க்கலாம், ஓகேங்களா? 22 இருக்குது. மெஷர்மெண்ட் வந்துட்டு 22 இருக்குது. அப்படின்னா double XL, XL, double XL யார் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டபுள் எக்ஸ்எல் இருக்கிறவங்க லைட்டாக பிடிச்சிக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் கிடைக்காது. வெறும் 180க்கு ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் இது செம்மையான ஒரு கலெக்ஷன். 41 இருக்குது ஹைட்டு, ஓகேங்களா? காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட், ஆஃபீஸ் போகிறவங்க அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செம்மையான கலெக்ஷன் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பாயில் பிரிண்ட், இதுக்கு அழகாக ஒரு பிளாக் கலரோ இல்லைனா grey colour pant shawl wear பண்ணிங்க அப்படின்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 180 மட்டும்தான். வெறும் 180 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இருக்கும்போதே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமாக நீங்கள் பார்க்க முடியும், ஓகேங்களா? அவைலபிள் கலர்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு பிங்க் கலர், ஓகேங்களா? செம்மையான ஒரு பிங்க் கலர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ளூ கலர். நான் வெளியே எடுத்து காமிச்சிடுறேன். ப்ளூ கலர் மொத்தம் இதில் வந்துட்டு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருக்கோம். யாருக்கு எது வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம Jerry Collections பற்றி சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தமிழ்நாடாக இருந்தால் 30 ரூபாய் ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 50 ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும், ஓகேங்களா? சீக்கிரமாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த டாப் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்ட் கலெக்ஷன், செம்மையாக இருக்குது. ஃப்ராக் மாடல் நல்லா, எனக்கு வந்துட்டு இவ்வளோ தான் ஹைட் கம்மியாக இருக்குது. சூப்பரான ஒரு அம்பர்லா செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஹிப் பெல்ட்டும் வரும். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.